இன்றைக்கி வெங்காயத்தை ஸ்டஃப் பண்ணி பண்ணுற பாவக்காய் எப்படி பண்ணுறது, Pavakkai varuval எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். பாவக்காய் வந்து சின்ன பாவக்காயாக ஒரு 5 எடுத்திருக்கேன். இது வந்து மாங்காய் துருவல் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் மாங்காய் துருவல் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லாட்டி அம்ச்சூர் பவுடர் ரெடிமேடாக கடையில் இருக்கும், அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். இல்லை அதுவும் இல்லைன்னா சாட் மசாலா வச்சுருந்தீங்கன்னா அதில் 1 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இல்லாட்டி எலுமிச்சம்பழம் வந்து 1 டீஸ்பூன் ஜூஸு புழிஞ்சு விடலாம் அந்த வதக்கும் போது. இது வந்து தேவைக்கு தக்கன உப்பு. இது 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம். பொட்டுக்கடலை வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல பொட்டுக்கடலை வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து பாகக்காயில் வந்து ஒரு லேயர் மேலாக இருக்க ஒரு லேயர் மட்டும் லேசாக துருவிக்கங்க. இது வந்து வெங்காயம் வதக்கும் போது அதோட சேர்த்துடலாம். இந்த மாதிரி துருவிக்கங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பாகக்காயை லேசாக வகுந்து உள்ளே இருக்க கொட்டையை எடுத்துருங்க. உள்ளே இருக்க கொட்டையை எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பாகக்காயை வந்து ஒரு 4 நிமிஷம் 3 நிமிஷம் 4 நிமிஷம் சுடுதண்ணில் போட்டு வேக வச்சுக்கலாம். ரொம்ப வேக வைக்க வேண்டாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். முக்கால் பாகம் அளவு வெந்துருச்சு. இப்போ எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி காய வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து வதக்கலாம்.
இந்த பாவக்காயும் கூட சேர்த்து போட்டுக்கலாம். பாவக்காய் தோல் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து போடுறேன். மாங்காய் சேர்த்துக்கிறேன். தக்காளி, மசாலாத்தூள், உப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும். முழுசும் வேகணுன்ற இல்லை, ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ நான் வச்சு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சம் பொட்டுக்கடலை தூள் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை பவுடர் எதுக்காக போடுறோன்னு சொன்னால் அது வந்து மசாலா வந்து நல்லா இறுகி கெட்டியாகும். அப்போ தான் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக பொட்டுக்கடலை பவுடர் கொஞ்சம் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் மசாலா நல்லா கெட்டியாயிடுச்சு. ஈரப்பதத்தெல்லாம் பொட்டுக்கடலை மாவு இஞ்சிருச்சு. இப்போ இந்த மசாலையை நல்லா ஆற வச்சுருங்க. உப்பு போதுமான்னு பார்த்துக்கிட்டுருங்க. இது வந்து வேக வச்ச பாகக்காய். இந்த உப்பையும் மிளகாத்தூளும் அரை அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பாவக்காய் தோலில் படுற மாதிரி நல்லா எல்லா இடத்துக்கும் பாவக்காயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. உள்ளே ஸ்டஃப் பண்ணுற மசாலையில் ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. இந்த பாவக்காய்க்கு தான் உப்பு வேணும். இது ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும், உள்ளே சாந்திரம் உப்பு. இப்போ உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கோங்க இந்த மசாலையை. இப்போ ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை போடலாம். எண்ணெய் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன், 4-5 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பொட்டுக்கடலை மாவெல்லாம் கொஞ்சம் சேர்த்துருக்கிறதுனால ஸ்டஃப் பண்ணது வந்து ரொம்ப கீழே விழுந்துடாது எண்ணெய்க்குள்ளே. அடிப்பக்கம் லேசாக வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க.
இப்போ நல்லா வெந்துருச்சு, பாவக்காய் எடுக்கலாம். இப்போ Pavakkai varuval ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.